நெடுஞ்சாலையில் வாகனத்தின் விளக்கை பார்த்துவிட்டு சீறி பாய்ந்த புலி கார் மோதி பலியானது. குவாந்தான் கிழக்கு கடற்கரை நெடுஞ்சாலையில் 50.8 கிலோமீட்டர் லெண்டாங் பெண்டாங் அருகே அதிகாலை 1:23 மணிக்கு வாகனம் மோதியதாக சம்பவத்தில் 130 கிலோ எடையுள்ள ஆண் புலி இருந்தது. கோலாலம்பூர் நோக்கி வாகனம் சென்று கொண்டிருந்த திடீரென சம்பந்தப்பட்ட புலி சாலைக்கு நடுவே ஓடி வந்தது. வாகனத்தால் மோதப்பட்ட புலி மரணமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் இப்புலி புக்கிட் திங்கி காட்டுப்பகுதியிலிருந்து வெளியேறியதாக பாகாங் மாநில வனவிலங்கு பாதுகாப்பு தேசிய பூங்கா இலாகாவின் இயக்குநர் ரோஷிடான் யாசின் கூறினார். புலி காரில் மோதி தூக்கி வீசப்படும் சம்பவம் தொடர்பான வீடியோ பதிவு தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.